என்ன கான்செப்ட் எடுக்கிறது? Tall boy versus short girl ரொம்ப பழசா இருக்கே. ம் ஏ ராஜி, நாளைக்கு ஷூட்டுக்கு கான்செப்ட் ஏதாவது சொல்றீ.
ஃபஸ்ட்டு கழிக்கு பின்னே ஆலோசிக்க. சாப்பிடு.
ம் சரி ஓகே. ம் வேற என்ன எடுக்கலாம்? எல்லா கான்செப்டையும் எடுத்துட்டானுங்க, இன்னும் என்னதான் அப்படி மிச்சம் இருக்கு?
இன்னும் சாப்பிடல.
ம் கான்செப்ட்டு பயங்கரமாக இருக்கணும் ராஜி, யோசிச்சு பாரு.
ம் ஃபஸ்ட்டு சாப்பிடு.
ம் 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 வா சாப்பிட்டுட்டு இருக்கேன்டி.
என்ன?
ம் எக்ஸ்பெக்டேஷன் வர்சஸ் ரியாலிட்டி.
ம்
ம் ரொம்ப பழசு. வேற என்ன எடுக்கலாம்? ம் தமிழ் பையன் வெட்ஸ் கேரளா பொண்ணு. ம்
ம்
எந்த அடி?
சாப்பிடு.
நீயடா என் பாதி நீயடா, நீ இன்றி எந்தன் வாழ்வும் பொய்யடா. என்னடா வேறென்ன சொல்லடா, நான் கண்ட கனவா.
கட்டி போட்டா இரு கண்ணால, திட்டம் போட்டு என்னை கொன்னால, நேரம் காலம் தெரியாதடி நீ சிரிச்சா. ஒரு நொடி கூட உன்னை விட்டு போக முடியவே முடியாதடி காதலி.
ஏட்டா ஏட்டா ஏட்டா
எந்த அடி?
எந்திரிங்க.
போடி, கொஞ்ச நேரம் நான் தூங்குறேன். நீயும் கொஞ்ச நேரம் வந்து தூங்குவா.
ம் ஏட்டா,
ம்
இப்படி தூங்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும்ல?
ம் ம்
என்ன ஷூட்டிங் உண்டு, ஞாபகம் இருக்கா?
ஆமாம் இல்லை, ஆமாம் இல்லை.
மதன் என்கிற மேடு. மதன் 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 என்கிற.